ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு பேப்பர் நியூஸ் தான். அது பார்த்தீங்கன்னா ரயிலில் போய் அப்படியே உள்ளே விழுந்து செத்து போயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி போலீஸ் விசாரணை பண்ணாங்களாம். அதில் வந்து என்னென்னா, வேலைக்கு போகாமல் வீட்டிலே உக்காந்துக்கிட்டு இருந்தானா. அதனால் அவங்க அம்மா அப்பா கண்டிப்பாக வேலை பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் அவங்க கொஞ்சம் கடினமான வார்த்தைகளும் உபயோகிச்சிருப்பாங்க. உபயோகிக்காமல் யாரும் இருப்பாமா, அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க போல். உடனே ஐயா ஹீரோ மாதிரி போய் டம்முன்னு விழுந்து செத்து போயிட்டாங்க. ஏங்க, சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சு பழகணும். இந்த அம்மா அப்பாக்கள் வந்து இப்போ பொத்தி பொத்தி வளர்க்குறோம்னு சொல்கிறீங்க பாருங்க, அது ரொம்ப தப்பு. உங்கள் பையனை பொத்தி பொத்தி வளங்க, வேணான்னா சொல்லலை. பொண்ணோ பையனோ சின்ன சின்ன வீட்டு வேலை நம்ம வந்து அப்பப்போ, ஏ அம்மாவுக்கு கை வலிக்குதுடா அதை கொஞ்சம் எடுத்து கொடு, ஏ அப்பாவுக்கு இந்த மாதிரி கடை வரைக்கும் போக முடியல நீ கொஞ்சம் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி எல்லாமே பழக்குங்க. பழக்குனா தான் ஒரு ஏஜ் வரும்போது நம்ம வீட்டுக்கு செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம பிள்ளைங்கிட்ட வரும். முத இருந்து அவன் இருக்கட்டும் நானே பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன்னு செஞ்சீங்கன்னா பின்னாடி இப்படிதான் நேராக ஒரு வேலை செய்யுன்னு சொன்னா டம்முன்னு போய் ரயிலில் விழுந்துருவான், இல்லைன்னா கிணத்துக்குள்ள விழுந்துருவான், எங்கேயாவது விழுந்து தற்கொலை பண்ணிக்குவான். தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு இந்த ஊம காரணங்கள்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. கொஞ்சம் கூட ஒரு புத்திசாலித்தனமான காரணமே இருக்காது. வேலை செய்யறத விட சாவறதுன்னு ரொம்ப ஈஸியானதா, ஆனால் அவனுக்கு யோசிக்க கூட டைம் இல்லை. அதனாலதான் எப்பவுமே நம்ம பிள்ளைங்களை ஓரளவுக்கு பேசுங்க, நல்லா பேசணும் பிள்ளைகிட்ட. நம்ம வந்து உழைக்கணும், உழைத்து முன்னேறணும் அப்படின்னே பேசுங்க. பிள்ளைங்களுக்கு அது நல்லா மனசுல தங்கும். அதாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசணும். அக்கா எப்போ பார்த்தாலும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னீங்கன்னா அது உழைக்கவே செய்யாது. அதனால நல்லபடியா பிள்ளைங்ககிட்ட பேசி கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பழக்கி வைங்க. இந்த மாதிரி பின்னாடி வருத்தப்பட்டு ஐயோ என் பையன் போயிட்டானே நம்ம அழ வேண்டியதில்லை. ஓகேயா, பாய்.